டைம் ஆயிடுச்சு. அலறான் அப்படியே கேட்டு போடுற கேட் கீப்பர் வந்து அலறான். ஏன்னா அவனுக்கு
இந்த அஞ்சலி கூட்டமானது நீங்கள் வந்து இரங்கல் இரங்கல் கூட்டத்துக்கு தலைமையில்
மனமார்ந்த நன்றி. என்ன காரணம்னா, இன்னைக்கு மனதை பதற வைக்குது. ஒரு சாதாரண மக்களோட, அதாவது கலெக்டர்களுடைய அலட்சிய போக்குனால இன்னைக்கு இத்தனை உயிர் பறி போயிருக்கு.
பொதுமக்கள் திரளாக இந்த அஞ்சலியை பங்கெடுக்க வந்ததுக்கு குடியிருப்பு சங்கத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். என்பது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக மா மத்திய அரசு வந்து சிட்டி ஓரம் இருக்கக்கூடிய அனைத்து ரயில்வே கேட்டுக்கும் மேம்பாலங்கள் அல்லது தரைப்பாலங்கள் கட்டிக்கொள்ள வேண்டும் என்ற உத்தரவை மத்திய அரசு அங்கே போட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலே போட்டிருக்காங்க. ஆக இந்த விபத்து நடந்திருக்க கூடும் என்பதுதான் சொல்ல சொல்லக்கூடிய செய்தி. ஏழு பத்துக்கு ரயில் வரக்கூடிய அந்த நேரம், ஏழு ஆறுக்கு அந்த கேட்ட திரும்ப திரும்ப வரக்கூடிய அந்த நேரத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிற அந்த பெற்றோர்கள், குழந்தைகளோடு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷ மகிழ்ச்சியான நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கவனம் அரசு யாரை குறை சொல்வது என்பதுதான் இதனுடைய கேள்வியே. கவனம் இல்லாமல் வேன் ஓட்டிட்டு போயிட்டாருன்னு சொல்றதா, அல்லது ரயில் ஓட்டுநரை குறை சொல்லுவதா, அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரை குறை சொல்லுவதா, ஆளுகின்ற ஆட்சியாளர்களை குறை சொல்வதான்னு சொல்ற கேள்வி பலமாயிட்டு. போக்குவரத்து ரயில்வே துறை நிர்வாகமும் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் நம்மளை போன்ற ஜனநாயக சங்கங்கள், குடியிருப்பு சங்கங்கள் அரசுக்கு சொல்லக்கூடிய ஆறுதலை தெரிவித்துக் கொண்டு குடியிருப்பு நல சங்கத்தின் சார்பில் இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் அஞ்சலி செலுத்துவோம் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன்.